அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள் சொந்தங்களே. இந்த வீடியோவில் நாம் இன்னைக்கு கிருத்திகைங்க. கவலைகள் நீங்க முருகனை மனதார வழிபடுங்க. கார்த்திகை பெண்கள் கந்தனை பாலூட்டி வளர்த்ததுனால அவங்க தாய் அப்படின்ற சிறப்பை பெற்றாங்க. கார்த்திகை பெண்களின் தாய்மையை போற்றும் விதமா கார்த்திகை பெண்களின் பெயரிலேயே முருகன் கார்த்திகேயன் அழைக்கப்படுறாரு. அது மட்டும் இல்ல, கார்த்திகை பெண்களின் நாளான கிருத்திகை நட்சத்திரத்துல விரதம் இருந்து முருகனை வழிபட்டோம்னு சொன்னா இன்னல்கள் அனைத்தும் நீங்கிடும். அப்படியே இன்னைக்கும் முருக பக்தர்கள் கிருத்திகை விரதம் இருந்து முருகனின் பேரருளை பெற்றுட்டு வராங்க. அதிலும் ஒரு வருடத்தில் வரக்கூடிய மூன்று கிருத்திகை தினங்கள் மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்தது. தை மாதத்தில் வரும் தை கிருத்திகை, கார்த்திகை மாதம் வரும் பெரிய கிருத்திகை மற்றும் ஆடி மாதத்தில் வரும் ஆடி கிருத்திகை என இந்த மூன்று கிருத்திகையும் முருகப்பெருமானுக்கு உகந்த நாட்கள். கிருத்திகையில் விரதம் இருந்து சேவல் கொடியோனை வழிபட்டா வேண்டிய வரங்கள் கிடைக்கும். சரி, இந்த கிருத்திகை நட்சத்திர விரதம் எப்படி இருக்கிறது? சிவபெருமானின் நெற்றிக்கண்ணிலிருந்து தோன்றிய ஆறு தீப்பொறிகளிலிருந்து முருகப்பெருமான் தோன்றினார். இந்த முருகப்பெருமானை கார்த்திகை பெண்கள் ஆறு பேர் பாலூட்டி வளர்த்தனர். முருகப்பெருமானை சரவண பொய்கையிலிருந்து எடுத்து வளர்த்த கார்த்திகை பெண்களுக்கு சிறப்பு சேர்க்கும் விதமாக சிவபெருமான் அவர்களுக்கு ஒரு வரம் அளித்தார். சிவபெருமான் கார்த்திகை பெண்களை, நீங்கள் எம் குமாரனை பாலூட்டி வளர்த்த காரணத்தால் இன்று முதல் உங்கள் பெயரிலேயே முருகன் கார்த்திகேயன் என்ற பெயர் பெறுவான் என்றும், உங்களின் நாளாகிய கிருத்திகை நட்சத்திரத்தன்று விரதமிருந்து முருகனை வழிபடுவோர் இன்னல்கள் அனைத்தும் நீங்கி வாழ்வில் சகல செல்வங்களும் பெற்று வாழ்வார்கள் என்றும் வரமளித்தார். இந்த விரதம் எப்படி மேற்கொள்ளலாம்? முருகனின் அருளாற்றல் கிடைக்கும் கிருத்திகை தினத்தில் அதிகாலையே எழுந்து குளித்து முடித்துவிட்டு பூஜை அறையில் முருகப்பெருமான் படத்திற்கு பூக்களை சாற்றி தீபமேற்றி முருகனின் அருளாற்றல் கிடைக்கும் கிருத்திகை தினத்தில் அதிகாலையிலேயே எழுந்து குளித்து முடித்துவிட்டு பூஜை அறையில் முருகப்பெருமான் படத்திற்கு பூக்களை சாற்றி தீபமேற்றி காலை முதல் மாலை வரை உணவேதும் உண்ணாமல் விரதமிருந்து மாலையில் முருகன் படத்திற்கு நெய்வேத்தியம் படைத்து தீபமேற்றி வழிபடவும். கந்த சஷ்டி கவசம், சண்முக கவசம் போன்றவற்றை பாராயணம் செய்து முருகனுக்கு சர்க்கரை பொங்கல், கேசரி போன்றவற்றை நெய்வேத்தியம் செய்து வணங்க வேண்டும். இப்ப நான் சொன்ன முறையில முருகனை கிருத்திகை தினத்துல வழிபட்டு முடிச்சதும் அருகில் உள்ள முருகன் கோயிலுக்கும் சென்று வழிபடுவது சிறப்பு. மேலும் கோயிலுக்கு வெளியே இருக்கிற ஏழை மக்களுக்கு தயிர் சாதம், எலுமிச்சை சாதம் இது எல்லாத்தையுமே நீங்க இந்த தினத்துல அன்னதானம் செஞ்சீங்கன்னா இதுலயும் இன்னும் மேன்மை ஏற்படும். பின்னர் வீட்டுக்கு போய் பால் பழம் சாப்பிட்டு கிருத்திகை விரதத்தை முடிக்கணும். முருகப்பெருமானின் பரிபூர்ண அருள் கிடைக்க கிருத்திகை விரதத்தை பின்பற்றுங்க அப்படின்னு சொல்லி இந்த வீடியோ நான் நிறைவு செஞ்சுக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதா இருந்திருக்கும் நம்புறேன். பயனுள்ளதா இருந்துச்சுன்னு நினைச்சீங்கன்னா லைக் பண்ணுங்க, அதை நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்க. மேலும் கிருத்திகை விரதத்தை நீங்க மேற்கொண்டிருந்தீங்கன்னா கமெண்ட் பாக்ஸ்ல மறக்காம சொல்லுங்க. மேலும் இது போன்ற அருமையான ஆன்மீக தகவல்களுக்கு நீங்க பண்ண வேண்டியது நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. மீண்டும் சந்திக்கலாம் சொந்தங்களே. நமது சந்திப்புகள் அனைத்தும் சந்தர்ப்பமாகும் பொழுது. அதுவரை நன்றி, வணக்கம்.